ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு திரும்பும் வயது, ஏஜ்ட் பட் எகைல். வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் எண்பத்தி நான்கு. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகின்றன. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சியோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே, செவிகொடும். எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். தேவனாய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைய மனப்பாட வசனம் சங்கீதம் தொன்னூற்றி ரெண்டு பதிமூன்றாம் பதினைந்தாம் வசனங்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே நடப்பட்டவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து செழுமையும் பசுமையுமாய் இருப்பார்கள். Those planted in the Lord's own house will produce fruit even in old age. இன்றைய தியானம் முதிர் வயதினருக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ். தலைமயிர் வெள்ளையாயிற்றா பரவாயில்லை, மண்ணுக்குள் இருக்கும் வேர் உணர்வது போல் இறைவனுக்கு முன் மலரவே விரும்புகிறேன், அப்படியே வளர்கிறேன் என்ற அறிவே போதும் போதும் என்றார் முதிர்ந்த ஒருவர். இறை மக்களோடு நாம் கொண்டுள்ள உறவு நம்மை வயோதிகத்தின் தாக்கத்திலிருந்து விடுவிக்கும் ஓர் ரகசியமாகும். இன்றைய மனன வசனம் அதைத்தான் போதிக்கிறது. கர்த்தருடைய ஆலயத்திலே நடப்பட்டவர்கள், அதாவது தேவ மக்களோடு தேவ பிரசன்னத்திலே சஞ்சரிக்கிறவர்கள், முதிர் வயதிலும் கனி தந்து செழுமையும் புஷ்டியுமாய் இருப்பார்கள். கடவுளின் பிரசன்னத்தில் பிரியமானவர்களே, நிறைவான ஆனந்தம் உண்டு.
உடன் விசுவாசிகளோடு நாம் கிறிஸ்துவின் பெயரால் கூடி வந்து கர்த்தரை தொழுது கொள்கையில் நமது இருதயங்கள் மகிழ்கின்றன, உதடுகள் களிப்படைகின்றன. இது நமது உடல் நிலையை புதுப்பித்து அதை தேற்றுகிறதாம். அதைத்தான் அப்போஸ்தலர் இரண்டாம் அத்தியாயம் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் எப்பொழுதும் என் வலது பார்சத்தில் இருக்கிறார். அதனாலே என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களி கூர்ந்தது, விளைவு என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என்ன தெளிவான ஒரு சத்தியம் என்று பாருங்கள். இவ்வுலகின் நன்மைகள் அவ்வப்போது நமக்கு இன்பம் தந்தாலும் முடிவில் அவையெல்லாம் நம்முடைய சக்தியை உறிஞ்சிவிடும். பிசாசானவன் அடிப்படையாகவே ஒரு திருடனாய் இருப்பதால் அவன் இப்படிப்பட்ட காரியங்களையே நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பான். ஆனால் இயேசுவின் மந்தையோடு அவரது பிரசன்னத்தில் நாம் மகிழும் போதோ அது வாழ்வோடு வாழ்வை கூட்டி வாழ்வை பரிபூர்ணமாய் நம்மை அனுபவிக்க செய்யும். நெடுங்கால இளமை, புதிய வானம், புதிய பூமி ஆகியவற்றின் திருவாக்குகளில் ஒன்றாகும். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அத்தியாயம் பதினேழாம் இருபதாம் அத்தியாயங்களில் எப்படி வசனங்களில் எப்படி வாசிக்கிறோம்? அங்கே இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூர்ணமாகாத கிழவனும் உண்டாயிரார்கள். நூறு வயதில் இறக்கிறவனும் வாலிபன் என்று எண்ணப்படுவான். புதிய வானம் புதிய பூமி என்றால் என்ன? அது நம் நடுவில் வரவிருக்கும் நேரடியான தேவ பிரசன்னம் தானே. வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அத்தியாயத்தை வாசித்து பார்த்தால் அது நமக்கு தெளிவாகும். வெளி இருபத்தி ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் மூன்று. பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயிற்று, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அதனுடைய விளைவு என்ன? இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். இன்று நாம் அனுபவிக்கக்கூடியது ஆண்டவருடைய ஆன்மீக பிரசன்னம், the spiritual presence of God. அது ஒருவேளை முழுமையானதாக இல்லாவிட்டாலும் எதிர்காலத்திலே வரப்போகிற லிட்ரல் பிரசன்ஸ் ஆஃப் காட், அதாவது எழுத்தின்படியான அந்த மகிமையான பிரசன்னத்தின் தன்மையை இன்றும் நாம் அனுபவிக்கலாம்.
மூத்த அருமையான ஐயாமாரே, அம்மாமாரே, நீங்கள் பொது நட்புறவு சங்கங்களில், அதாவது கிளப்ஸ், அவைகளில் ஈடுபாடு கொள்ளுவது நல்லது. ஆனால் இவ்வுலக சிந்தையிலேயே உழலும் நண்பர்களோடு சிக்கிக்கொள்ளாது நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அரட்டை அடிப்பதும் வீண் பேச்சுகளும் உங்களது ஆன்மீக பலத்தை கசிய செய்துவிடும். பல்லாண்டுகள் வாழ்ந்து விடுவதால் ஒருவரும் வயதாகிவிட மாட்டார். தங்கள் லட்சிய கருத்துக்களை விட்டுவிடுவதே வயதை காட்டும் என்று ஒருவர் சொன்னார். Nobody grows old by merely living a number of years. People grow old only by deserting their ideals. ஒரு ஆராதனையிலோ கூட்டத்திலோ மற்றவர்களைப் போல நீங்கள் குதித்து ஆடி சத்தமாய் பாடவிட பாட முடியாவிட்டால் ஏதோ விடுபட்டது போல் எண்ண வேண்டாம். இவ்வித வெளிப்பாடுகள் வரவேற்கப்பட வேண்டியவை என்றாலும் தொழுகிறவனின் உள்ளான மனநிலையே முக்கியம். என்ன அர்த்தம் கொள்ளுகிறீர்கள், அதை எவ்வளவு அர்த்தம் கொள்ளுகிறீர்கள் என்பதிலேயே ஆண்டவர் அக்கறை கொண்டுள்ளார். அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பது என்றால் அதன் பொருள் இதுவே. திருப்பத்தூரை சேர்ந்த டாக்டர் இயேசுதாசன் சவரிராயன் ஐயா அவர்கள் அழகான ஒரு பாடலை கீர்த்தனையிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அதே சகோதரன் தினகரனை போல் யாரும் பாட முடியாது. ஆனாலும் அந்த பாடலை நான் அதிகமாய் விரும்புகிறபடியால் நான் பாட முயற்சிக்கிறேன். பக்தருடன் பாடுவேன், பரமசபை முக்தர் குழாம் கூடுவேன், பக்தருடன் பாடுவேன். அன்பு அழியாதல்லோ அவ்வண்ணமே அன்பர் என் இன்பர்களும். பொன்னடி பூமானின் புத்துயிர் பெற்றதால், பொன்னடி பூமானின் புத்துயிர் பெற்றதால் என்னுடன் தங்குவார் எண்ணூழி காலமாய் பக்தருடன் பாடுவேன், பரமசபை முக்தர் குழாம் கூடுவேன், பக்தருடன் பாடுவேன். இன்றைய தியானத்தினுடைய முழு கருத்தும் இந்த அருமையான பாடலிலே உண்டு. எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற மூத்த சகோதர சகோதரிகளே, ஐயாமாரே, அம்மாமாரே, உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லுகிற ஒரு முக்கியமான ஆலோசனை, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்கள் தேவ சமூகத்திலே தேவ மக்களோடு நீங்கள் செலவிடுங்கள். அப்பொழுது இந்த வாக்குத்தத்தம், கர்த்தருடைய ஆலயத்திலே நடப்பட்டவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து செழுமையும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்பது எழுத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அப்படி நிறைவேறட்டும் என்று உங்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். எங்கள் மகாபெரிய தேவனே, இந்த அருமையான நாளின் தியானத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சபைக்கு ஆசீர்வாதமாக, சங்க சங்கத்திற்கு ஆசீர்வாதமாக, சமுதாயத்திற்கு ஆசீர்வாதமாக கர்த்தாவே நீர் தந்திருக்கிற மூத்த குடிமக்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, அவர் ஒவ்வொருவரும் உம்முடைய பிரசன்னத்தில் அதிகமாக நெருங்கி இருந்து உம்முடைய மக்களோடு சகவாசம் கொண்டு வீண் பேச்சுகளை விலக்கி தேவ சமூகத்திலே ஆனந்தித்து களிகூர இந்த நாளிலே எங்களுக்கு கிடைத்த இந்த நல்ல திருச்செய்திக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இம்மட்டும் காத்தவர் நீர் அவர்களை இனிமேலும் காத்துக்கொள்ளும். இம்மட்டும் தாங்கினீரே, இனிமேலும் நீர் அவர்களை ஏந்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நரை வயது முதல் இளம் வயது முதல் நரை வயது வரை கர்த்தாவே நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொன்னீரே. அன்றைக்குள்ள தேவன் தானே இன்றைக்கு இருக்கிறீர், இன்றைக்குள்ள தேவன் தானே என்றும் இருப்பீர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் தேவனே, இந்த அருமையான மூத்த குடிமக்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபைகளினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் அவர்கள் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் அவர்களுடைய வயது திரும்ப வயது போலாகும்படி கர்த்தர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.